My channel. இன்னைக்கு நம்ம ஒரு கதை பார்க்க போறோம். ஆவிக்கு துணை நின்ற பத்திரகாளியம்மன் கதை. இது தேனி மாவட்டத்தில் நடந்தது. 1987ஆம் ஆண்டு. தேனி மாவட்டத்தில் ஒரு பத்திரகாளியம்மன் கோவில் இருக்கும். பத்திரகாளியம்மன், ஆக்ரோஷமான பத்திரகாளியம்மன் கோவில். உங்களுக்கே தெரியும் பத்திரகாளியம்மன் கோவில். அந்த கோவில்ல 29 வயது பெண், அவள் பெயர் சாரதா. அப்படி ஒரு பொண்ணு தான் அருள் வாக்குலாம் சொல்வா வெள்ளிக்கிழமெல்லாம். அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு ஆடி திருவிழா வந்துச்சு. ஆடி மாதம் திருவிழா வந்துச்சு. அப்போ வந்து அந்த கோவில்ல தீச்சட்டி எடுக்கிறது சிறப்பான திருவிழாங்க. அதற்காக தீச்சட்டி 6 மணிக்கு தீச்சட்டி திருவிழா நடக்கும். அதனால சாரதா தீச்சட்டிக்கு தேவையான பொருள் எல்லாம் கடைக்கு போய், தீச்சட்டிக்கு தேவையான பொருள் கடைக்கு போய் வாங்கிட்டு வரலான்னு போனா. நடந்து போயிட்டே இருக்கா. அப்போ அவ எப்பவும் சும்மா இருந்தாலே அவளோட மனதுல எப்பவும் அவளே பத்திரகாளியம்மன் பாடல்களை பாடுவா. இப்போ கடைக்கு போய் மஞ்சள் தூள் கேட்கிறா. மஞ்சள் தூள் எடுத்து பின்னாடி தான் திரும்பி இருக்கா, எடுத்துட்டு இருக்காங்க கடைக்காரர். அப்போ அங்க ராஜன் அப்படி ஒரு பையன் வரான். பையனா ஒரு வாலிபன், ஒரு 27 வயது வாலிபன் வரான். சாரதா கேட்ட மஞ்சள் தூளியும் எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. மஞ்சள் தூள் அங்க பின்னாடி இருக்கிறனால திரும்பி எடுக்கிறாங்க. அப்போ அவங்க யாருக்கும் தெரியாமலே அந்த ராஜன் வந்து கடையில இருக்கிற சில பொருட்களை எடுத்துட்டான். அதை சாரதா பார்த்துட்டு பக்கத்துல இருந்தவங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டா. அதை பார்த்து எல்லாருமே அவளை அந்த ராஜனை அடிச்சுட்டாங்க. அதனால சாரதா மேல இந்த இவ ராஜனுக்கு ரொம்ப கோபம். இவளை எப்படியாவது பழி வாங்கியே தீரணும். அப்படி ரொம்ப ஆக்ரோஷமான பழி. ஆனா தீச்சட்டிக்கு கடை விட்டு போன பிறகு விறகு எடுக்க காட்டுக்கு போறா. தீச்சட்டிக்கு விறகு தேவையில்ல, விறகு எடுக்க காட்டுக்கு போறா. அவளை பின்தொடர்ந்து அந்த ராஜன் வந்து இன்னும் அவங்க 2 நண்பர்களையும் கூடவே கூட்டிட்டு வர்றான். அங்க காட்டுக்கு போன உடனே அங்க ஒரு கிணற்று பக்கத்துலதான் விறகு எடுத்துட்டு இருக்கா சாரதா. அப்போ அவங்க நல்லா கரெக்டா பார்த்து சாரதாவை வந்து கிணத்துக்குள்ள தள்ளி விட்டுறாங்க.
கிணத்துக்குள்ள விழுந்த சாரதா நீச்சல் தெரியாது அவளுக்கு. நீச்சல் தெரியாதலால அவ இறந்து பேயாகிட்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது இந்த channel gift of God channel. இது பார்ட் 1 தான், அடுத்தது பார்ட் 2 வரும். ஆவிக்கு துணை நின்ற பத்திரகாளியம்மன். அந்த சாரதா ஆவிக்கு துணை நின்ற பத்திரகாளியம்மன். ஆவி துணை நின் அந்த ஆவிக்கு துணையாக இருந்த பத்திரகாளியம்மனும் ஆவியாக இருக்கிற சாரதாவின் கதையை தான் இப்போ அடுத்த பார்ட் 2ல பார்க்க போறோம். பார்ட் 2ல பத்திரகாளியம்மன் எந்த வகையில சாரதாவிற்கு உதவி செய்றாங்க, சாரதா வந்து பழி வாங்குவாளா வாங்க மாட்டாளா, அப்படிதான் அதில் பார்க்க போறோம். பார்ட் 2 யாருக்கெல்லாம் சீக்கிரம் வேணுமோ அவங்க கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணா எல்லாரும் பார்ப்பாங்க. அப்போ எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். பாய், thank you.